மாலை வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா HomeTour தாங்க. எல்லோரும் யூடியூப்பில் ஜெயிச்சதுக்கப்புறம் HomeTour போடுவாங்க. நம்ம ஆரம்பத்துலேயே HomeTour போடுறோம். ஏன்னா நம்ம யார் என்னங்கிறத தெரிஞ்சால் தானே நம்ம வீடியோ பார்ப்பீங்க. வாங்க மக்களை பழகலாம், வாங்க ஹோம் டூருக்குள்ளே போகலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
இப்போ நான் எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் வரலைங்க, நம்ம மாட்டு கட்டுத்தரைக்கு தாங்க வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு மூணு மாடு இருக்குதுங்க. நான் நல்லா மேய்ஞ்சிட்டு இப்போ தான் நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்குதுங்க. இருங்க வரேன். அப்புறம் இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன கன்றுக்குட்டி இருக்குதுங்க. அப்புறம் அதோட அம்மா ஆனால் பெரிய மாடு இருக்குதுங்க. அந்த சைடு ஒரு சின்ன கன்றுக்குட்டி இருக்குதுங்க. அப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம எருமை சாணிங்க. எருமை சாணின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கிறப்ப நம்ம சாணி காட்டுறதுல தப்பே இல்லைங்க. ஓகேங்களா? ஆமாங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம குப்பை குழிக்கு தாங்க வந்திருக்கிறேன். என்னடா மலை மாதிரி உயர்ந்து கிடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? மாடு போகிற சாணி தாங்க கொண்டாந்து இங்கெல்லாம் கொட்டணும், இவ்வளோ உயரமாக வந்துருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம செடி கொடிக்கெல்லாம் வந்து இயற்கை விவசாயமாக பயன்படுத்திக்கலாங்க. இதுதாங்க உரம். எதுக்கு பயன்படுத்தலாம்? இந்த இது வெண்டைக்காய் செடி, பாவக்காய் செடிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் செடிக்கு, அப்புறம் தக்காளிக்கு, அப்புறம் தர்பூசணி பழம், அப்புறம் ம மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி எல்லா செடி கொடிக்கு தலைக்கெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாடு போடுற எருமை சாணியை வந்து பயன்படுத்துவோங்க. இதுதாங்க நம்ம குப்பை குழிங்க. ஆமாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு டாக்கி இவர் தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பளை நாய்ங்க. ஏன்னா பொம்பளை பேர் வச்சிருக்கிறேங்க பிரிதி சிந்தான்னு சொல்லி. இவர் நான் காலேஜ் படிக்கிறப்ப குட்டி நாய் குட்டியே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு ஏழு எட்டு வருஷமா இங்கே தாங்க இருக்கிறாப்புல. காலையிலேருந்து சாயந்தரம் வரலாம், எந்த வேலை வெட்டிக்கும் போக மாட்டாப்புலைங்க. நேரம் நேரம் எல்லாம் கிடச்சிருதுங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் சொன்னாப்புலைங்க, யார் மொத மொதல் இவருக்கு சாப்பாடு பால் சோறெல்லாம் போட்டாங்களோ அவங்க மாதிரியே ஆயிருமாங்க. ஆமாங்க, நான் தாங்க மொத மொதல் இவருக்கு பால் ஊற்றுனுங்க, சாப்பாடு போட்டேன், பிஸ்கட் இதெல்லாம் வச்சேன். ஆக மொத்தத்தில் அவர் சொன்னதெல்லாம் உண்மையாக போச்சுங்க. ஆமாங்க, அது உண்மைதாங்க. எந்த வேலை வெட்டிக்குமே அவர் போகிறது இல்லைங்க. இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செம்பளி ஆடு கொட்டாய்க்கு தாங்க வந்திருக்கிறேன். இந்த செம்பளி ஆடு வந்து சாதாரண ஆடு கிடையாதுங்க. இது வந்து மலை செம்பளி ஆடுங்க. போட்ட குட்டியே நாலாயிரம் ஐயாயிரம் போகுதுங்க. ஆடு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போகுதுங்க. நம்மக்கிட்ட ஒரு இருபது ஆடு இருக்குதுங்க. கொட்டாயெல்லாம் போட்டு வச்சுருக்கோங்க. மேலே பாருங்க, கொட்டாயெல்லாம் போட்டுருக்குறேங்க. அதெல்லாம் ஏன்னா அது வெயிலுக்கு குளிருக்கெல்லாம் தாங்காதுங்க. கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குதுன்னு சொல்லி கொட்டாய் போட்டு வச்சுருக்குறேங்க நம்ம ஆட்டுக்கு. இது வந்து மலை செம்புளி ஆடுங்க. இன்னொரு கொட்டாய் இருக்குதுங்க. அது வந்து நம்ம நாட்டு செம்புளி ஆடுங்க, சாதாரணமாக இருக்கிற செம்புளி ஆடு. அது ரேட்டு கம்மியாக தான் போகுங்க. அங்கே அந்த கொட்டாயும் போய் நம்ம பார்த்துடலாங்களா? வாங்க போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எருமை கட்டுத்தரைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் நம்மக்கிட்ட மூணு எருமை இருக்குதுங்க. அங்கே ஒரு எருமை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே பாருங்க இங்கே ஒருத்தர் இருக்கிற இல்லைங்களா. மொத்தம் மூணு எருமை இருக்குதுங்க. இந்த எருமை இந்த மாடு இந்த எருமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாராஷ்டிராவில் வாங்கினதுங்க.
இந்த ரெண்டு எருமை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வாங்கினதுங்க. இந்த ரெண்டு டெல்லியில் வாங்கினதுங்க. அப்புறம் நாலாவதாக ஒரு எருமை இருக்குதுங்க. நீங்கள் எல்லா வீடியோவிலையும் அது பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, அந்த எருமை எல்லா வீடியோவிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து தமிழ்நாட்டு எருமைங்க. அது நாமக்கல் மாவட்டங்க. தெரியுங்களா? ஆமாங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செம்பளி ஆடுங்க. இது வந்து நாட்டு செம்பளி ஆடுங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய செம்பளி ஆடுங்க. இது போட்ட குட்டி ரேட்டு கம்மியாக தாங்க போகும். ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு போகுங்க. ஆடு வந்து செம்பளி ஆடு எட்டாயிரம் பத்தாயிரம் வாங்கிக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு செம்பளி ஆடுங்க. இது எவ்வளோ வெய்ய வேணாலும் தாங்குங்க. ஆமாங்க. பேக் கேமராவில் போய் அப்படியே சுற்றி பார்க்கலாங்களா ஒரு பத்து செகண்டு. ஆமாங்க, இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு செம்பளி ஆடுங்க. பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி செட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். அதான் குப்பை மேலே ஒரு நாலஞ்சு நிற்கிது பார்த்தீங்களா? வெள்ளை கலரு, கருப்பு கலரு கலந்து, அப்புறம் மஞ்சள் கலரு, அப்புறம் சிவப்பு கலரு, இந்த மாதிரி கலர் கலராக இருக்குங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேர் இருக்குதுங்க. அதான் அந்த குப்பை கோழி மேலே நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கார பூந்திங்க அது பேர். இது பேர் பொன்றங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கோழியும் ஒவ்வொரு மாதிரி இருக்குதுங்க. இருங்க, அப்படி பக்கத்தில் போகலாங்களா? அதான் அங்கே ரெண்டு மூணு பறிச்சிட்டு இருக்குதுங்க. அதாவது மஞ்சள் கலரு வெள்ளை கலரெல்லாம் கலந்த மாதிரி இருக்கிறது வந்து பொன்றங்க. அப்புறம் அதான் இந்த சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலரு கருப்பு கலர் கலந்துருக்கிறது கார பூந்திங்க.
குப்பை சுப்பை முனின்னு வைக்க சொன்னீங்க, அந்த பேர் நல்லா இல்லையா? நல்ல வலுவான பேரை கேட்டாங்க, பாறைன்னு.
என்னமோ அதை அப்படியே பேர் வச்சுக்கிறாங்க. ஆமாங்க. அப்புறம் அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை கலரில் ஒன்று கூவிட்டு இருக்குதுங்க. அது ஒரு கோழி ரகங்க, பண்ணை கோழி மாதிரியே இருக்குது. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வான்கோழி இருக்குதுங்க. இருங்கள பேக் கேமராவில் போய் கட்டுங்களா. இது வான்கோழிங்க. அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இது வெள்ளை கலர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கோழிங்க. அப்புறம் அது இதெல்லாம் வந்து போண்டா கோழிங்க, இங்கே ஒன்று இருக்குது அப்படிங்க. அப்புறம் அந்த செடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு படுத்து இருக்குதுங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட எல்லா வகையான கோழியும் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொறி பொறியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வான்கோழிங்க. ஊருக்குள்ளே விற்றுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஏழு எட்டு வாங்கினுங்க. அப்புறம் ஒன்று தான் இங்கே இருக்கிறப்ப இன்னும் ஒரு அஞ்சாறு எல்லாம் காட்டுக்குள்ளே மேய போயிடுச்சுங்க. அப்புறம் இதை நம்ம வாங்கி சொந்தமாக வளர்த்தணும்னா அது அங்கே பாட்டுக்கெல்லாம் போய் இதெல்லாம் தின்ட்டு வந்துச்சுங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்களா. எல்லாத்துக்கும் நம்ம எதுக்கு வாங்கினா நல்லா அடித்து சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான் வாங்கினது. அப்புறம் நம்ம கடையில் போய் வாங்கினா கூண்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு விற்பாங்க. அது அந்தளவுக்கு ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்காதுங்க. நாமளே வளர்த்தணும்னா அது எங்கே வேணாலும் சுத்த சுதந்திரமாக எல்லாம் சாப்பிட்டு வரும். கொஞ்சம் நல்லா நீட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்களா. எல்லாமே அடித்து சாப்பிட்றதுக்காக தான் அங்கே வாங்கி வச்சிருக்குது. இதை பாருங்க, எல்லாம் தெரியுது பாருங்களா. அவ்வளோதாங்க. இது அடுத்தது நான் எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழி செட்டுக்கு தாங்க வந்திருக்கிறேன். பாருங்க, கோழி செட்டு தெரியுதுங்களா? அப்படியே போயிட்டே இருக்கும் பாருங்க, தெரியுதுங்களா? ஆமாம், இதுதாங்க நம்ம கோழி செட்டுங்க.
மேலே இருக்கிற கூரை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆச்சுங்க. ரெண்டு லட்ச ரூபா கேட்டாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்து கரெக்டாக முடிச்சுங்க. பார்த்தா இவ்வளோ ஆகி போச்சுங்க. கோழி கூரை கொட்டாயி போட்டதுக்கே ரெண்டரை லட்ச ரூபா ஆகி போச்சுங்க. இப்படி இருந்தால் எங்கே போய் இங்கே விவசாய கொட்டை பழைக்கிறது? அதனால இன்னொரு கோழை இன்னொரு கோழிக்கு கூரை கொட்டாய் வந்து நானே போட்டுட்டுங்க. ஆமாங்க, அந்த கொட்டாயும் போய் பார்த்துட்டு வரலாங்களா? வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்னொரு கோழி கொட்டாய்க்கு வந்திருக்கிறேங்க. இது வந்து என்னுடைய ஏழாவது அறிவுக்கு எட்டுனதை வச்சு நானே போட்டேங்க. ஆள் விட்டா ஐயாயிரம் ரூபா ஆயிருங்க. சாயந்தரம் நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி சேவல் அப்புறம் அந்த வான்கோழி இது எல்லாம் வந்து இங்கே அதோடைய பாதுகாப்பாக வந்து இங்கே தங்கிக்குங்க. பரவாயில்லைங்க. நம்ம ஏதோ கொஞ்சம் கோழி கொட்டாய் நம்ம சொந்தமாக என்னுடைய என்னுடைய ஏழாவது அறிவை வச்சு போட்ட கோழி கொட்டாயிங்க. ஒரு ஐயாயிரரூவா மிச்சப்படுத்திட்டுங்க. ஆமாங்க, இது நம்மளுடைய கோழி கொட்டாயிங்க. அடுத்தது நான் எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வசந்த மாளிகையான நம்மளுடைய வீட்டுக்கு தாங்க வந்திருக்கிறேன். இது சின்ன வீடு இல்லாமல் பெரிய வீடு இல்லாமல் இது தாங்க நம்ம நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு மிடில் கிளாஸ் பையனுடைய வீடுங்க. இதுதாங்க நம்ம வீடு, சின்ன வீடு தாங்க. ஆமாங்க, அவ்வளோதாங்க. இதோட நம்ம HomeTour நிறைவு பெறுதுங்க. நானும் ஆடு மாடு கோழி இதெல்லாம் வளர்த்துனா லட்ச லட்சமாக சம்பாரிச்சிடலான்னு நினச்சிங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த ஜென்மத்தில் நடக்காதாட்டு இருக்குதுங்க. அதனால தான் பார்க்குறவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நீ யூடியூப் யூடியூப்பு நடத்துங்கப்பா, யூடியூப்பில் நீங்கள் லட்ச லட்சமாக கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சொன்னாங்க. அதனால நான் யூடியூப்புக்குள்ளே வந்திருக்கிறேங்க. தங்களுடைய பேர் ஆதரவு எனக்கு கொடுத்தீங்கன்னா நானும் ஏதோ ஒரு பதினேழு கோடியிலையாவது வீடு கட்டி மாடி மேலே மாடி கட்டிடுவேங்க. இப்போ கடைசி ப ஒரு பதினேழு கோடி எனக்கு யூடியூப்பில் வந்துச்சுன்னு வைங்களேன், ஒரு பத்து மாடியில் வீடு கட்டிடுவேங்க. அந்த பத்தாவது மாடியில் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் வச்சுக்கலாங்க, நம்ம குளிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாங்க. அப்புறம் அதுலேயே கொஞ்சம் ஃப்ளைட்டு ஃப்ளைட்லாம் நிறுத்துற மாதிரி ஹெலிகாப்டர்லாம் நிறுத்துற மாதிரி பண்ணிக்கலாங்க. ஆமாங்க. அப்புறம் அந்த ஒன்பதாவது மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடியில் ஹோம் தேட்டர் போட்டுக்கலாங்க. நல்லா ஓய்வு நேரத்தில் பாட்டு கேட்டுலாம் கேட்டுக்கிட்டு என்ஜாயாக இருக்கலாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாவது மாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது மாடியில் வந்து ஓய்வு நேரத்தில் சோபா பானை இருந்தலாங்க. இந்த சரக்குறக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி ஒரு ரூம் போட்டுக்கலாங்க அஞ்சாவது மாடியில்.
உட்காருங்க முதல்ல, உட்காருங்க.
பாட்டில் வச்சதுக்கு அப்புறம் எதுவுமே கண்ணு தெரியாதுடா உங்களுக்கு. மாமா இவன்.
அப்படி தாங்க நினச்சேன். அப்புறம் நம்ம சோமபானத்தை அதிகமாக அருந்திட்டோம்னு வைங்க, அஞ்சாவது மாடியிலேருந்து கீழே வந்து அப்புறம் செத்து போயிருங்க, போய் சா போய் சேர வேண்டியது, அப்புறம் ராமத்து போட்டு போயிருங்க. அதனால அந்த சோமபானத்தை மட்டும் மொதல் மாடியில் வச்சுக்கலாங்க. எவ்வளோ தண்ணி இனி போட்டாலும் சோமபானத்தை அருந்தினாலும் எங்கேயும் உழவ மாட்டோம், அந்த ரூமுக்குள்ளேயே கிடப்புன்னு பாருங்களேன். ஆமாங்க.
குடிமகனே.
தங்களுடைய பேர் ஆதரவை எனக்கு அளித்து ஏதோ கோடி கோடியே சம்பாதிக்கிறனாலும் ஏதோ ஒரு லட்ச லட்சமாக சம்பாதிக்கிற அளவுக்காவது என்னை பார்த்து நீங்கள் வளர்த்தி விடுவீங்கன்னு நான் நம்புகிறேங்க. ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள் உங்களுடைய சப்போர்ட்டாலையும் என்னுடைய எஃபெக்டாலையும் நான் வந்து யூடியூப்பில் கோடி கோடியாக சம்பாதிப்பேங்க. ஆமாங்க. அப்புறம் பார்த்து நம்மளுக்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் கொஞ்சம் கொடுங்க மக்கள். சப்ஸ்கிரைபர்லாம் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்டெல்லாம் பண்ணுங்கள். கண்ணை மேனிக்கு பண்ணி விட்றாதீங்க, அப்புறம் மனசு ரொம்ப வருத்தப்படும் இல்லைங்க. நல்லா பார்த்து பாசிட்டிவாக நல்ல விஷயமா கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாங்க. அப்புறம் என் பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உதயாங்க. நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா makkal seven YouTube channel. ஓகேங்களா? இதோட நம்ம HomeTour முடிச்சுக்கலாங்களா? நல்லா ஜாலியாக இருந்ததுங்களா? என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சுங்களா? ஆமாங்க மக்களே, நல்லா பார்த்து நம்மளுக்கு கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் போட்டு விடுங்க. அதெல்லாம் சொல்ல தேவையில்லை பண்ணிடுவீங்க. ஓகே ஓகேங்க, பாய்ங்க பாய்ங்க.